இப்போ நம்ம வின் நம்ம எப்படி பை பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு, எப்படி ஆஃபர் கெட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு, லக்கி வின்னர் கூப்பனும் கெட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தாச்சு. லக்கி வின்னர் ப்ரோ வின் ஆகிட்ட பிறகு அந்த ப்ராடக்ட் எப்படி பண்ணுறது, எப்படி கிடைக்கும் அப்படின்றதும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளுக்கு கிடைக்கும், எத்தனை நாள் ஆகும் அந்த டெலிவரி ஆகிறதுக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். How many days delivery winner product. நம்ம வின் பண்ண ப்ராடக்ட் வந்து நம்ம இப்போது ஒன்றாந்தேதி நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஏழாம் தேதிக்குள்ளே, அதாவது ஒன் வீக்குக்குள்ளே உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி ஆகிடும். அதாவது நீங்கள் கரெக்டான இன்ஃபர்மேஷன், அட் நேமும் address, phone number, email I D கரெக்டாக நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு டெலிவரி ஆகும். எப்போ டெலிவரி பண்ண போகிறோம் எல்லா மெசேஜுமே உங்களுக்கு மெயில் ஐடிக்கோ வாட்ஸ்அப்புக்கோ உங்களுக்கு மெசேஜ் கண்டிப்பாக அனுப்புவாங்க. அதனால நீங்கள் கரெக்டான ப்ரொசீஜர் நான் சொன்னபடியே தான் எல்லா வீடியோலாம் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நீங்கள் கரெக்டான இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாமே மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வின் ஆகிடுவீங்க. கண்டிப்பாக வின் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொருள் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் கரெக்டான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். வித்தின் செவன் டேஸில் உங்களுக்கு அந்த பொருள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக டெலிவரி ஆகிடுங்க. எந்த ஒரு டேமேஜும் எதுவுமே ஆகாது. அதாவது உங்களுக்கு வாரண்ட்டி எப்படியெல்லாம் கிளைம் ஆகும் அப்படின்றத இந்த ப்ரொசீஜர்லேயே நான் சொல்லிடுறேன். பார்த்தீங்க வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் வாரண்ட்டி தாங்க. இப்போ ஒரு printer வாங்குறீங்க, ஒரு எப்சன் printer வாங்குறீங்க, எப்சனோட பிரிண்டரோட பிரிண்டர்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட மேனுஃபேக்சரிங் கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லு எல்லாமே இன்க்ளூடிங்காக எல்லாமே உங்களுக்கு சேர்த்து இதில் டெலிவரி பண்ணும்போதே கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் ஒன் இயர் மேனுஃபேக்சரிங் வாரண்டினா ஒன் இயர் மேனுஃபேக்சரிங் வாரண்டியை கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு வாரண்டியெல்லாம் வராது, ஃப்ரீயாக தான் நம்ம கொடுத்துருக்காங்க, அதனால் வாரண்டி வராதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன்லேருந்து எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஒன் இயருக்கு நீங்கள் அவங்கள கனெக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லு வாங்கிறீங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்றதை ஞாபகம் வச்சுட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுக்கும் வேஸ்ட் பண்ணாதீங்க. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பொருள் வீடு தேடி வந்துச்சுன்னா என்ன, உங்களுக்கு பொருள் வீடு தேடி வந்துச்சுன்னா ஓகேங்களா, நீங்கள் அதை உடனே ஓப் பொருள் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த பொருள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணி இதுமாதிரி நாங்கள் printer வாங்கியிருக்கோம் புது, அது நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு நீங்கள் மேனுஃபேக்சரிங்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு ஃப்ரீ டேயாக எல்லாமே உங்களுக்கு சிஸ்டத்துலேயோ laptop பில் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே நீங்கள் ஒய்ஃபை printer வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃபை வந்து மொபைல்லையும் உங்களுக்கு எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது எல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்பாங்க. இதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் how many days டெலிவரின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டேஸில் டெலிவரி ஆகும். மேனுஃபேக்சரிங் வாரண்ட்டி வித் ஜிஎஸ்டி பில்லோட உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் பை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வின் ஆகிறதுக்கான சான்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. இது ஜஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த பேமெண்ட் தான், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவுமே கிடையாது. Free delivery all over India. Okay, thank you, all the best. Buy பண்ணுங்கள். நிறைய கஸ்டமருக்கு, நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எதுக்காகனா யாருக்கு லக் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபார்ட்டி நைன் ருபீஸில் ஒரு printer கிடைக்குதுன்னா அது ரொம்ப அதிர்ஷ்டம் தான். எனக்கு தெரிஞ்சு இது பெரிய ஆஃபருங்க. இதை மே ஒன்று தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஆஃபரை எல்லாருக்குமே சொல்லுங்கள். நீங்களும் பை பண்ணுங்கள். Thank you.